அவர் வந்து இப்போ அவர் யாசர் சொன்னாங்க மனிதநேய மக்கள் கட்சியில. அதே போல கேப்டன் கட்சிக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, கேப்டன் வந்து எங்க சொந்தக்காரன்னு சொல்லலாம். அன்னைக்கு இறந்தவனே காலையில ஒரு 9:15 மணிக்கு வாட்ஸ்அப்ல செய்தி உடனே வருது. பார்த்த உடனே எங்களை அறியாம கண்கலங்கி குடும்பமே ஒரு மாதிரி சோகமாட்டேன். எங்க வீட்டுல ஏதோ இறந்து போன மாதிரி ஃபீலிங். அப்புறம் தடாபடான்னு போய் ஃப்ளெக்ஸ் அந்த கடைக்கெல்லாம் போய் சரியா சர்வ கட்சியில கூப்பிட்டு நடத்துறது ஒரு ஆசை. ஏன்னா தேமுதிக நிர்வாகிகள் கண்டிப்பா நீங்க எல்லாமே சென்னைக்கு போயிருப்பீங்கன்னு தெரியும். அதுக்கப்புறம் போய் இந்த ஜோதி நெட்வொர்க்ஸை பிடிச்சி தலைவர் படத்தை அடிச்சு பிரேம போய் வெண்டிகளை அடிச்சு தடாபடான்னு பண்ணி ஃப்ளெக்ஸ் சாமியால போட்டு ஓரளவு இந்த புதிய தமிழ் ஐஜேக்கு ஒரு அமைப்பு தெரிஞ்ச வரைக்கும் ஃபோன் பண்ணி அதில் வந்து நம்ம மரியாதைக்குரிய வணக்கத்துக்குரிய மேயர் அவங்க அந்த அம்மா அவங்களும் துணை மேயர், அப்புறம் நம்ம மாநில வர்த்தக அணியிலேருந்து நயனா ஜெயநயனா, இது மாதிரி நிறைய பேர் வந்து இது பண்ணி நிறைய ஸ்பான்சரும் நம்மளை கேட்காம ஸ்டேஜ் ஒரு 10-12,000 செலவு. ஆனால் நான் எதிர்பார்க்கவே இல்லை. சரி நம்ம ஒரு 10-15,000 யாரும் இனத்தான் அப்படின்னு நினைச்சு செஞ்சுட்டோம். ஆனால் வந்ததுல பார்த்தீங்கன்னா எல்லாம் கை கொடுத்தாங்க. சர்வ கட்சிக்காரங்க பார்த்தா செலவை விட 2000 3000 மிச்சம் தான் வந்துச்சு. அந்த அளவுக்கு எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. பரவாயில்ல, கேப்டன் வந்து ஒரு அரசியல் கட்சி. ஏன்னா ஒரு நடிகரா இருந்தா எல்லா பேருமே அவருக்கு ரசிகரா இருப்போம். அவர் ஒரு அரசியல் கட்சிக்கு போயிட்டாரு. அப்ப யாருக்குமே அந்த கோபதாபங்கள்லாம் இருக்கும். ஆனா அவர் அரசியல் வேற அதிரடியா பண்ணவர். என்ன ஒரே ஒரு வேதனை என்ன கேட்டீங்கன்னா, சினிமாவில நடிக்க தெரிஞ்சாரு. இந்த பாலா போன மனுஷன் நிஜ வாழ்க்கையில நடிக்க தெரியல. அதுதான் எனக்கு வேதனையா இருக்கு. நிஜ வாழ்க்கையில போய் ஒரு மாதிரி நடந்துக்கிட்டாரு. ஆனா அது இயல்பு. ஏன்னா நான் இந்த ஆக்ஷன் பண்றவன், இந்த ஊரை கும்பிட போறவன், ஏமாத்துறவன் தான் இன்னைக்கு அரசியல நிலைச்சு நிக்க முடியும். பார்த்தா மந்திரியா பார்த்தா எப்படி கும்பிடுவான், மந்திரி மதி போயிட்டு அவர் கண்டுக்க மாட்டான். அந்த மகாராஷ்டிரத்துல உண்மையிலே அப்படி ஒரு ஆளுலாம் வந்துருந்தா எனக்கு என்னமோ கண்டிப்பா. ஏன்னா அவர் எனக்கு விசாரிச்ச வகையில அந்த பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கல, சொத்து சுகம் கூட எல்லாத்தையும் வித்துட்ட மாதிரி தான் எனக்கு தெரியுது. இந்த சமுதாயத்துக்கு அந்த தமிழ்நாட்டை நம்பி அந்த மக்களும் இவ்வளவு வந்து ஒரு நன்றி இல்லாமல் இருக்கக்கூடாது. எனக்கு வேதனையா இருக்கு. எவ்வளவு காமராஜர் சொல்றாங்க, அவ்வளோ பார்த்தது கிடையாது. அப்ப நம்ம பிறக்க கூட கிடையாது. இப்படி வாய்ப்பு நிறைய வருது. அந்த நேரத்தில் வந்து இன்னைக்கு நம்ம திடீர்னு யோசனை பண்ணோம். அந்த ஜாதி சங்கத்துல வச்சு இந்த சிவசேனா சொன்னா கூட அந்த மதவாதம் சொல்லிட்டு சில பேர் கோச்சுக்குவாங்க, எங்களை ஒதுக்கி வச்சிருவாங்க. அதனால நான் சார்ந்த என்னோட சாதி அமைப்பான தமிழ்நாடு நாயுடு நாயக்கர் உறவுகள் சார்பாக ஏற்பாடு பண்ணோம். அதுல நிறைய ஆளுங்கட்சி எதிர்கட்சி பாகுபாடு இல்லை. வந்த இடத்துல வந்து இந்த முக்குலத்தோர் பேரிடம் இந்த அழகரெல்லாம் வந்த இடத்துல எதிர்பார்க்கவே இல்லை. அந்த மாதிரி நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. உண்மையிலே எனக்கு பரவாயில்ல, இந்த அளவுக்கு அவருக்கு நல்ல ஒரு ஆதரவு சொல்லிட்டு இருந்துச்சு. ஏன்னா அவரு போய் சேர்ந்துட்டாரு. நமக்கு வந்து அந்த ஒரு குடிப்பணம் இல்லைதான். அந்த வேதனையை வந்து இந்த நேரத்தை உள்ள ஷேர் பண்ணிக்கிறேன். அவ்வளோ கேப்டனுடைய புகழ் ஓங்குக. அதே மாதிரி அவருடைய கட்சியை வந்து தொடர்ந்து செய்கிற பணிகளுக்கு வந்து கண்டிப்பா நாங்கள் வந்து உங்களுக்கு எங்க கட்சி எங்க ஜாதி அமைப்பு உங்களுக்கு நான் உறுதுணையாக இருந்து நேரத்தில் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.